வணக்கம். திரையுலகிலும் அரசியல் வாழ்க்கையிலும் தனக்கென்று ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்தவர் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவருடைய ஆரம்பகால பெயர் விஜயராஜ் அழகர்சாமி என்றாலும் 25ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 1952ஆம் ஆண்டு KN Alagarsamy Andal என்ற தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர்தான் விஜயகாந்த் அவர்கள். இவர் மதுரையில் பிறந்துள்ளவர். இவருடைய திருமண வாழ்க்கை 1990 பிரேமலதா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். 2 மகன்கள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப கால சினிமா வாழ்க்கையில் கஜா இயக்கிய இனிக்கும் இளமை படத்தில் அறிமுகமான இவர் தமிழ் திரையுலகில் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து வெற்றியை பெற்றவர் என்றும் கூற முடிகிறது. அது மட்டுமல்லாமல் சினிமா துறை மட்டுமல்லாமல் அரசியலிலும் 16வது எதிர்க்கட்சி தலைவராக இவர் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெயலலிதா அவர்களுக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இப்படி பல்வேறு சாதனைகளை படைத்து வந்த இந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்று டிசம்பர் 28, 2023 அன்று காலமானார் என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாததும் ஒரு இழப்புமாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.